வந்திருக்கோம்.
ஆ.
திவ்யா அக்கா போயிருக்கோம்.
Okay. Hi Brinda sister, welcome. சாப்பிட்டாச்சா? அதேதான் ராம். ஆமா, திருவண்ணாமலை தான் தான் போகும். அதேதான். ஏண்டா நாயே, கமெண்ட ஒழுங்கா போடுறான் நாதாரிக்கு பிறந்தானே விக்னேஷ் நாயே. ராம், அவனை டைம் அவுட் கொடுறான் ராம். இவங்கெல்லாம் என்ன ஜென்மம்னா தெரியும். என்ன சொன்னாலும் அடங்க மாட்டாங்க. மதுரை லோகு. ஆமா ஆமா, அவங்க தான் ராம். Thank you Sasi, உள்ளதா இருக்கீங்க. சுரேஷ் எம்கே ஹாய், வணக்கம். வந்துட்டான் அடுத்தவன். ஏன்டா பாலா, உன் ஆத்தால போய் கேள்றா டீன்னு. ஏன்டா நாயே, மரியாதையா கமெண்ட் போடாத. எனக்குடா போடுற இங்க கமெண்ட. ஹாய் அசோக் பிரதர், வணக்கம். நாராயணன் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நேம் காட்டல. ஹாய் சுபாஷ், சாப்பிட்டாச்சுங்களா? Welcome. ஏம்மா நாராயணன், ஏன் என்னாச்சு? பிரியா திருச்சிராப்பள்ளி, சாப்பிட்டீங்களா? மீனா சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா. ஹாய் உதயகாந்த், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பிருந்தா இருக்கீங்களா? பிருந்தா என்ன ஜென்மம், என்ன ஜென்மம் புரியல முத்துராஜ் நீங்க பேசுறது. மாமா உன்னதான் கேக்குறாரு உதய், எப்படி இருக்கீங்கன்ட்டு.
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சரி.
முனியாண்டி பிரதர், ட்ரை பண்றேன். அப்படியா? உங்களுக்கு கண்ணுக்கு ரெண்டா தெரிகிறது. சாப்பிட்டேன் சுரேஷ் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிருந்தா, ஏ ராம், பிருந்தாவை டைம் அவுட் கொடுத்துட்டீங்களா? ராம் செக் பண்ணு, மேலே போய் அவங்க கமெண்ட் இருந்தா செக் பண்ணு ராம். டைம் அவுட்டை சேஞ்ச் பண்ணி கொடுங்க. அப்படி இந்த ரங்க நாயின்னு ஒரு நாய் வருது பாரு, அந்த நாயை அடிச்சு விடு. பிளாக்க டைம் அவுட் கொடு, ஃபுல்லாக 24 கொடு. ராமன் சசி இருக்கீங்களா? ராம், பிருந்தா வந்து டைம் அவுட் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய் சிங்கப்பூர், குட் நைட் பா. அப்படி చూస్తావా కొంచెం? ஹாய் ஜான், ஒரே மாதிரி தாங்க இருப்பேன் நான் எப்பயும்.
அந்த ரங்கராஜன் எப்ப பார்த்தாலும் இதே வேலை தான் அந்த ஆளுக்கு. மரியாதையே தெரியாது அந்த
அந்த ரங்கராஜ் இல்ல, ரங்கராட்டினம்.
ம். உட்கார வச்சாங்க. டைம் மாத்தி விடு. யார் குடுத்தீங்க பிருந்தாக்கு? வாங்க பிருந்தா, இப்போ வாங்க. ஹாய் பிருந்தா. ஹாய் ரமேஷ். சாப்பிட்டீங்களா? ஆமாப்பா, எனக்கு புரியல முத்துராஜ். அந்த தமிழ்னு ஒரு நாய் போட்டிருக்கான்ல, அதை நீங்க கொஞ்சம் பாருங்க முத்துராஜ். இந்த மாதிரிலாம் வந்தா நான் எதை புரிஞ்சுக்கிறது? கமெண்ட்டை பாருங்க. அப்படிங்களா ஜேசுராஜ்? தெரியலையே, யூடியூப்பை கேட்டு சொல்றேன். ஜான் தேங்க்ஸ்ங்க. ராம் எங்க போனாலும் தெரியல. இப்போ வாங்க பிருந்தா. பிருந்தா எடுத்துட்டாங்க பாருங்க. டைம் அவுட்டை மாத்திருக்காங்க பாருங்க. அது தெரியாம பேட் கமெண்ட் அடிக்கிறதுக்கு உங்களை அடிச்சிருக்காங்க. நீங்க வாங்க. என் புறம்போக்கு பாண்டியராஜ நாயே, உங்க ஆத்தா போய் கேள்ற. போடா டேய் போடா புறம்போக்கு. வந்துடுறானுங்க. TN music hi. Srinivasan brother hi. மோகன் ஹலோ. ராம் இருக்கியா ராம்? பிருந்தா பாரு. ஹாய் ராஜம் முத்துக்குமரன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிட்டேன் பாருங்க. பிருந்தா வந்தாச்சு. அக்கா ஒரு டவுட் கேளுங்க Uday. Hi Gunasekaran, welcome brother. சாப்பிட்டீங்களா?